చెప్పాను కదా,
ஓம் மகா செல்வ கணபதி பகவான் அருளால் ரிஷபராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, பணமழை பொழிய விநாயகர் பெருமான் அருள் கிடைக்கட்டும்.
షాప్లో ఉన్నాను, ఒకసారి మాట్లాడతాను ఒకసారి చెప్పండి అమ్మాయి కోసం. అమ్మాయి ఏంటి, ఎక్కడ ఉంటుంది అమ్మాయి? ఆహా,
ரிஷபராசிக்கு இந்த வார கிரகநிலைகள் கிரகநிலைகள் எப்படி இருக்கும்? புது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உருவாகுமா?
మెసేజ్ చేశాను. అవునమ్మా, నేను నేను వాళ్ళ షాప్లోనే ఉన్నాను.
குட்டி சோத்துல மேலே உட்கார்ந்தாலும்
అదే మాట్లాడు, మీ అమ్మాయితో మాట్లాడు.
மாடி வீடாக மாறக்கூடிய வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐந்தாம் மாதம் ஆறாம் மாதத்திற்கு மேல் ரிஷபராசினியர்களுக்கு உருவாகும்.
ఏమా అమ్మాయి, అమ్మా ఇప్పుడు అమ్మాయి పెళ్ళైపోయిందా బెంగళూరు అమ్మాయికి ఏమా ఏజ్?
மண்ணை தொட்டாலும் பொன்னாக மாறும்.
సరే, ఓకే.
கடந்த காலங்கள் பொன்னை தொட்டாலும் அது மண்ணாக மாறக்கூடிய காலம் முடிந்துவிட்டது. அதாவது தரித்திரம் விலகிவிட்டது. இனி சரித்திரம் படைக்க உங்கள் முயற்சிகளை நீங்கள் தொடருங்கள்.
సరేమ్మా, ఇప్పుడు అమ్మాయి అయితే రెండో అమ్మాయి,
சரித்திரம் என்ன உடனே ராஜாவா அப்படின்னு நினைக்க வேண்டாம்.
ఫస్ట్ అమ్మాయి అమ్మాయి పెళ్ళి అయిపోయిందా?
கஷ்டமான காலங்கள் விலகி நல்ல முன்னேற்றமான மகிழ்ச்சியான முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு
సరేమ్మా, ఎక్కడ ఎక్కడ వాళ్ళది? కాకినాడ దగ్గర. సరే, ఓకే.
பதினோராம் இடத்திற்கு வருகிறார்.
అమ్మాయి అమ్మాయి ఫోటో బయోడేటా జాతకం పంపించండి.
லாபஸ்தானத்தில் வரக்கூடிய கிரகம் எதுவாக இருந்தாலும் அது தன் கடமையை செய்துவிட்டு அந்த ராசி நேயர்களை உச்சத்தில் அமர வைத்துவிட்டு போகும்.
అమ్మాయి తెలుగాచార్య. సరే, అరవాచారి ఇస్తారా? అరవాచారి ఇస్తారా?
இது லாபஸ்தானத்தின் கடமை.
సరే, ఈరోజు ఇస్తారా?
அதுவும் லாபஸ்தானம் என்றால் உங்களுக்கு குரு பகவான் வீட்டில் சனி பகவான் வருகிறார்.
తెలుగు ఉంటే తెలుగు ఇస్తా, అరవై అరవై ఇస్తా.
அது நிறைய நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறது. நிறைய மாற்றங்கள்.
సరే, ఫోటో బయట జాతకం పంపి.
அடுத்து பார்த்தீங்கன்னா குருவும் குரு பகவானும் உங்களுக்கு வந்து ஜென்மத்தில் இருந்து கொண்டு படாத பாடு, ரொம்ப எத்தனை முயற்சிகள் செய்தாலும் அப்படியே நான் நின்றுட்டே இருக்கேன் சார், என்னுடைய முயற்சிகளுக்கு ஒரு சின்ன பலன் கூட கிடைக்கவில்லை அப்படின்னு நிறைய பேர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள்.
సరే అమ్మా, నాకు నాకు పెట్టు వెంటనే.
அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு சந்தோஷமான வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அமையும்.
ఈరోజు
தனஸ்தானத்தில் குரு அமர்கிறார். இரண்டாம் வீட்டில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு அமர்கிறார். நான்கு கிரகங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஒருவர் வாழ்க்கையில் நான்கு கிரகங்கள் முக்கிய பங்காற்றுகின்றனர். நான்கு கிரகங்கள், அதாவது சனீஸ்வர பகவான், குரு பகவான், ராகு கேது.
ఫోటో బయోడేటా జాతకం.
மற்ற மாத கிரகங்கள் எல்லாம் அது அவர்களுடைய கால நேரம் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் என்பதால் அது அதுக்குள்ளேயே வந்து அந்த ஒரு பலன்கள் முடிந்துவிடும்.
ఇది చూసారా? ఒంగోలు
ஆனால் இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டரை ஆண்டு காலமும் ஒருவருக்கு ஒரு கிரகம் நன்மை செய்யும் என்றால் அது சனி கிரகம். அது நன்மையே செய்யும், தீமை செய்யும் அமைப்பாக உங்கள் ஜாதகம் இருந்தால் இரண்டரை ஆண்டு காலமும் உங்களுக்கு தீமையை கொடுத்து விட்டு செல்லும். இப்போ அது போன்ற சனீஸ்வர பகவான் அந்த கிரகம் பதினோராம் இடத்தில் வர இருப்பது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். தற்போது இந்த வருட இந்த மாத இந்த இந்த வார கிரக நிலைகளை பற்றி ஒரு பார்வை பார்ப்போம். குரோதி வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை இன்று தனுர் மாதம் சூரியன் வந்து பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி அமர்ந்துள்ளார். தந்தை மூலமாக நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேர வாய்ப்புகள் உண்டு. திருதியை திதி, பூரம் நட்சத்திரம், அமிர்த யோகம். விருச்சக ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் விருச்சக ராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் அவர்கள் பிள்ளைகளாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அல்லது நல்ல உறவுகளாக இருக்கலாம், நீங்கள் பணி செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளாக இருக்கலாம். அது போன்ற நே கால நேரங்களில் மிக மிக கவனமாக உங்களை நீங்களே அமைதிப்படுத்திக் கொள்வது, சாந்திப்படுத்திக் கொள்வது, தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இப்போது இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா குரு ராசியில் ஜென்மத்தில் அமர்ந்து உள்ளார். எல்லாத்தையும் சரி செய்து கொண்டிருக்கிறார். வீட்டுக்கு கடக்கால் போட்டாச்சு, குரு பகவான் கடக்கால் போட்டார். இப்போ பில்டிங் எழுப்பக்கூடிய நிலை வந்து வருகிற ஏப்ரல் மாதம் மேலே அந்த நிலை உருவாகும். அதாவது நான் சொல்வது என்றால் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. இனி நல் நன்மைகள் நடக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய தருணம் வருகிறது என்று அர்த்தம். சந்திர பகவான், அதாவது மூன்று கூடிய சந்திர பகவான் இரண்டாம் வீட்டில், செவ்வாய் கலத்திரஸ்தானாதிபதி நீச்சம் பெற்று உள்ளார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது குரு பார்வை பார்த்து கொண்டிருக்கிறார். புதன், அதாவது தனா தனாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி புதன் பகவான் விருச்சிக ராசியில் அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெற்றுக் கொண்டிருக்கிறார். மாணவ மாணவிகளுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சியான தடைகள் அந்த தடைகள் எல்லாம் இருந்தால் அவைகளெல்லாம் விலகி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கென்று தனித்துவத்தை நீங்கள் நிரூபிக்கக்கூடிய நல்ல நேரம் இது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. தனஸ்தானாதிபதி புதன் அமைந்து உள்ளார் புதன் அமர்ந்து உள்ளார். கல அதாவது ஏழாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். மனைவி மூலமாக சில நன்மைகள், கணவன் மூலமாக நன்மைகள், அல்லது நீங்கள் செய்யும் தொழில் எந்த தொழில் எந்த துறையாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு அல்லது திடீரென்று தனவரவு உருவாகக்கூடிய நல்ல நேரம் இது. ஜென்மத்தில் சந்திரன் அமர்ந்திருப்பது, தனாதிபதி சந்திர ஜனாதிபதி தன் மன்னிக்கவும் மூன்றாம் அதிபதிற்கு மூன்றாம் பாவத்திற்கு உரிய சந்திர பகவான் உங்கள் உங்கள் ராசியில் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது, நிறைய தாய் மீது தாய் வழியாக சில நன்மைகள் நடக்கும். நீங்கள் இந்த தருணத்தில் திருப்பதி சென்று வருவது அல்லது பராசக்தி அம்மனை வழிபடுவது யோகம் உண்டாகும்.
அடுத்து சுக்கிரன், ராசிக்கு அதிபதி சுக்கிரன் எட்டாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். மன்னிக்கவும், ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் குரு பார்வை பெறுவது. சுக்கிரன் எப்பயுமே குரு பார்வை பெறும் பொழுது அவர்களுக்கு என்ன என்னென்ன கொடுப்பாரோ, நல்ல திரும வய திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் நிச்சயம் நடக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். மாணவர்களாக இருந்தால் உங்கள் கல்விக்குண்டான ஃபீஸ் கட்டணம் அதெல்லாம் வந்து தடை இல்லாமல் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷத்தை சந்தோஷமாக கடக்கக்கூடிய க கல்வி கற்கக்கூடிய பருவமாக இது அமையும். அடுத்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமண பாக்கியம், குழந்தை இல்லாதவர்களுக்கு ஜென்மத்தில் குரு அமர்ந்திருப்பதால் ஐந்தாம் பாவத்தை குரு பார்ப்பதால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். குரு கேதுவை பார்ப்பதால் கோட்டீஸ்வர யோகம் என்று சொல்வார்கள். தனவரவுகள் நிறைய உருவாகும். குரு நகரும் பொழுது குழந்தையில் குரு பெயர்ச்சி, மன்னிக்கவும், குரு ராகு கேது கேது பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு ரிவர்ஸா பயிற்சி ஆவார். அவர் உங்கள் ஜாதகத்திற்கு சுகஸ்தானத்தில் கேது வரும் பொழுது அந்த ஐந்தாம் பாவத்தில் குரு பார்வை பதியும் பொழுது குழந்தை உருவாகக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகள் மூலமாக சந்தோஷமான விஷயங்கள் நீங்கள் அதை கேள்விப்படலாம். சனி பகவான் பத்தாம் பாவத்தில் சனீஸ்வர பகவான் சனீஸ்வர பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். பதினோராம் இடத்தில் ராகு. ராகு நிறைய பணம் வந்து கொண்டே இருக்கும். ஆனா ஜென்மத்தில் குரு இருப்பதால் அந்த பணம் வர்றது எங்க போறது எங்க தெரியாம இருக்கும். எப்படி எதை நான் பிடிச்சி வச்சாலும் அப்படியே கையை இருக்க அடக்கி அப்படியே மூடி வச்சு பா மூடி வச்சு இந்த பணம் நாம் வந்து சம்பாதித்திருக்கிறோம், இது போகக்கூடாது அப்படின்னு நீங்கள் மூடியே வச்சிருந்தாலும் ஒரு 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 மணி நேரம் பொறுத்து பார்த்தா கையை திறந்து பார்த்தா பணம் இருக்காது. அது போன்ற நிலைதான் இந்த இந்த வாரம் அப்படிதான் அந்த ஜென்ம குரு இருக்கும். ஜென்ம குரு பயிற்சி ஆகுவது ரிஷபராசியை பொறுத்த மட்டில் ரிஷபராசிக்கு அதிபதியான அசுர குருவான அந்த வீட்டுக்கு சொந்தமான குரு அசுர குரு, இவர் தேவகுரு. ரெண்டு குருகளுக்கும் ஆவாது. ஏடிஎம்கே டிஎம்கே மாதிரி ரிஷபராசிக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஏட்டிக்கு போட்டியாகவே இருக்கும். இவங்க இவங்களுக்குள்ள ஒரு அன்பு பாசமெல்லாம் இருக்கும். இருந்தாலும் சில கருத்துக்கள் முரண்பாடாக மாறுபட்டு இருக்கும். இப்போ நிறைய நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். புது வருடம் உங்களுக்கு வந்து வேலை இல்லாதவருக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா ஒருவனுக்கு ஒரு மனிதருக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு வாழ்க்கையில் பணம் இருந்தால் எல்லாம் வரும். அந்த பணம் வரக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் மன்னிக்கவும், தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுப்பார்.
கண்டிப்பா செட் ஆகும்.
சனி பகவான் பதினோராம் இடத்தில் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி மாறுகிறார். நிறைய நல்ல மாற்றங்கள், வேலைவாய்ப்பு உருவாகும், இழந்த பதவி கிடைக்கும். அரசியலில் இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை நோக்கி உங்கள் பயணம் நகரும். உயர் பதவிகள் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். வியாபாரமாக சுய தொழிலாக இருந்தால் அவையெல்லாம் நீங்கள் நினைத்தவாறு இதற்கு முன்பு இருந்த நிலை மாறி ஒரு தரித்திர நிலை மாறி கடன் நிறைய இருக்கும். அந்த கடனை அடைக்கிறதுக்கு எவ்வளவோ போராட்டம் பண்ணுறோம். அந்த அந்த போராட்டம் எல்லாம் என்ன பெரும் போராட்டமாகவே இருக்கிறத தவிர அந்த கடன் விலகவில்லை என்று நினைப்பவர்களுக்கு அந்த நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆறாம் மாதத்திற்கு மேல் யோகம் யோக மழை பொழிய போகிறது. இது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இருபத்தைந்து வயது நபராக ஆணாக பெண்ணாக இருந்தால் மீ மிச்சம் மறுபடியும் ஒரு முப்பது வருஷத்துக்கு உண்டான எல் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்ய இந்த கிரகங்கள் உங்களுக்கு உதவி செய்யும். உடல் ஆரோக்கியத்தின் மீது சிலர் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா கேது சுகஸ்தானத்துக்கு வருகிறார், நாலாம் இடத்திற்கு வருகிறார். அந்த தருணம் உடல் ஆரோக்கியத்தின் மீது அந்த வயதில் நிலையில் உள்ளவர்கள் சரியாக நடைப்பயிற்சி செய்வது, யோகா செய்வது, அடுத்து உடல் மருத்துவ மருத்துவரை பார்த்து அது அதற்குண்டான மருந்து மருத்துவங்களை செய்து கொள்வது நல்லது. உணவு கட்டுப்பாடுகளை வைத்துக் கொள்வது நல்லது. அறுவை சிகிச்சைகள் ஏதும் நடக்காமல் இருக்க பிள்ளையாருக்கு அருகம்புல் வைத்து வழிபடுவது நல்லது. எனக்கு முப்பத்தெட்டு வயசாச்சு திருமணம் ஆகலையே, நாற்பது வயசாச்சு திருமணம் ஆகலையே, முப்பத்தி மூணு ஆயிடுச்சு ஆயிடுச்சாச்சு வயசாயிடுச்சு, எனக்கு வந்து ராகு கேது தோஷம் இருக்குது சொன்னாங்க, செவ்வாய் தோஷம் இருக்குது சொன்னாங்க, செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான பரிகாரம் என்ன நான் செய்து விட்டேன், ராகு கேதுவிற்கும் திருக்காலாஸ்தி போக வேண்டும் என்று சொன்னார்கள், அதையும் நான் செய்துவிட்டேன், எனக்கு அதற்கு எதுவுமே இந்த பலன் இல்லை என்றால் நிச்சயம் இந்த திருமணம் ஆகாதவர்களுக்கு, மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு மறுமண வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து எப்படின்னா மறுபிறவி எடுக்கக்கூடிய ஒரு அதற்கு சமமான நேரம், மறுபிறவி எடுப்பதற்காக உண்டான சமமான நேரம். ரிஷபராசி உங்கள் பயணம் வெற்றி அடைய போகிறது. வெளிநாடு செல்ல, படிக்க செல்ல, வெளிநாடு சென்று வேலை வேலை வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு, படிப்பதற்காக வேலை செய்பவர்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். பிரிந்த கணவன் மனைவி உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து டைவர்ஸ் ஆனவங்க கூட இப்போ மறுபடியும் ஒரு ஃபோனில் பேசி எங்கன்னா ஒரு இடத்துல சந்திக்கும் போது உங்களை அறியாமல் நீங்கள் அன்பை பகிர்ந்து கொண்டு மீண்டும் அந்த டைவர்ஸ் எல்லாம் வெறும் சட்டம் வெறும் பேப்பர் மூலிமா தான் வர்றது. ஆனால் மனதுக்குள் உள்ள அன்பு பாசம் என்பது இயற்கையாக வருவது. அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும்.
பிரிந்த பிள்ளைகள் உங்களை உங்களை வந்து சேருவார்கள். அல்லது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் ஆகவில்லையே என்று வருத்தப்பட்ட தாய் தந்தையருக்கு நிச்சயம் திருமண வாய்ப்புகள் உண்டாகும். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவதன் மூலமாக நோய் நொடிகள் வராமல் இருக்க, அல்லது இருக்கின்ற நோய் அது கட்டு கட்டு கட்டுக்கோப்பாக இருந்து அது மெல்ல மெல்ல கரைய அந்த நோய் விலக நிச்சயமாக ஆஞ்சநேயர் பகவானின் வழிபாடு உங்களுக்கு உதவும். அடுத்து சனி பகவான் தரும் நன்மைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யாருக்கும் கடன் நீங்கள் கொடுக்க வேண்டாம். உதவி என்பது வேறு, கட கடன் என்பது வேறு. உதவி என்பது உங்களால் முடிஞ்ச உதவி. ஒருத்தருக்கு உணவு வாங்கி தரீங்களா, சாப்பாடு வாங்கி தரீங்களா, அல்லது வந்து உங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு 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 லட்சம் கேட்குறாங்க, இன்னும் அஞ்சாயிரம் ரூபா வச்சுங்க, என்னால் முடிஞ்ச இது இந்த உதவி தான் அப்படின்னு சொல்லி அந்த அஞ்சாயிரம் நீங்கள் திருப்பி தர வேண்டாம் என்று சொல்வது உதவி. ஒருத்தர் கேட்டு கொடுப்பது உதவி. ஆனால் வந்து இந்த தர்மம் என்றது பார்த்தீங்கன்னா எந்த நேரத்திலும் ஒரு மனிதன் எந்த வித பலனை எதிர்பார்க்காமல் தர்மம் செய்யறது. இது வந்து சனீஸ்வர பகவானுக்கு இதெல்லாம் பிடிச்சது. சனீஸ்வர பகவானுக்கு பார்த்தீங்கன்னா உழைப்பு பிடிக்கும், சுறுசுறுப்பு பிடிக்கும். ரிஷபராசி நேயர்கள் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். கோபம் உங்களுக்கு சத்துரு. எல்லா ராசிக்கும் இல்லாத ஒரு பவர். அதாவது சிம்ம ராசி சொல்லும், நான் தான் உயர்ந்த ராசி, நான் தான் அது என்று. உண்மைதான். அதுமே தனுசு ராசி, நான் கல்விக்கு நான் அறிவாளி, மற்றவங்களெல்லாம் வழிநடத்தக்கூடிய அறிவாளி. ராஜாங்க காலத்திலலாம் நாங்கள் தான் வந்து மந்திரிகளாக இருந்தோம். அரசனுக்கே ஆலோசனை செல்லக்கூடிய சக்தி ஆற்றல் எங்களுக்கு குரு ஆதிக்கம் பெற்றவர்கள் நாங்கள் சொல்லுவாங்க. அதே போல் மீனராசியும் பார்த்தீங்கன்னா எப்படியும் நாங்கள் வந்து எந்த சூழ்நிலையில் ஒருவர் கஷ்டப்பட்டாலும் அவர்கள் அவர்களை எங்களால் காப்பாற்ற முடியும்.
கோயில் இருக்கு அவங்க.
கழுவுன மீனில் நழுவுன மீன் சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் அவங்களுடைய சக்தி. ஆனால் ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது காளை மாடு நீங்கள் யூடியூப்ல நிறைய பார்க்கலாம். சிங்கத்தை தூக்கி அடித்து சாவடிச்சது சாவடிக்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
எது உங்க
ஒரு மாடு பயந்து ஓடும் சிங்கத்தை பார்த்தா.
ஏன்னா உங்க உங்க பார்க்கலையா?
ஏன்னா நம்மளோட வலிமை வந்து அதிகம் பெற்றது சிங்கம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் அப்படியே சிலுத்து எழுந்து விட்டால் கோபம் அதிகமாக வந்து என்ன செய்றீங்கன்றது தெரியாமல் அந்த ஒரு கோபத்தால் நிறைய பாதிப்புகள் உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் உங்களுக்கும் வந்துவிடும்.
நட்சத்திரம் செட் மேட்சிங் ஆகணும்னு
அதனால் கோபத்தை தூக்கி வெளியே போட்டு விடுங்கள். பிரதோஷம் என்று நந்தியம்பெருமானுக்கு அருகம்புல் வைத்து வழிபடுங்கள். வில்வ இலை வைத்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். ஏலக்காய் மாலை வைத்து கால பைரவருக்கு அர்ச்சனை செய்யுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ரிஷபராசி நேயர்கள் கோபத்தால் குடும்பத்தை இழந்து விடாதீர்கள். கோபத்தால் சுற்றி நன் நல்ல நண்பர்களை இழந்து விடாதீர்கள். கோபத்தை விரட்டி விடுங்கள். உங்களை போன்ற ஒரு நல்ல ஆத்மா இருக்க முடியாது. அதனால வந்து கோபம் தான் உங்களுக்கு சத்துரு.
அடுத்தவங்க ஏதாவது ஒரு ஒரு சொல்ல சொல்லி உங்களை வந்து டெம்ப்ட் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் அடிமையாயிடாதீங்க. தேவையற்ற விமர்சனங்களை அடுத்தவர்கள் உங்கள் மீது வேலை வேலை வெட்டி இல்லாமல் செய்வார்கள். அதையெல்லாம் அப்புறப்படுத்துங்க, அதையெல்லாம் தூக்கி இக்னோர் பண்ணி தூக்கி வெளியே போட்டுருங்க. ரிஷபராசி உங்கள் முயற்சிகள் வெற்றியாகக்கூடிய ராசி. எந்த தேவைகளுக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். ரிஷபராசினியர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி, சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் மேலே படிப்படியாக ரிஷபராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்தவுடனே எல்லாம் மாறிடாது. படிப்படி படிப்படியாக உங்கள் முயற்சிக்கேற்ற வெற்றிகள் நிறைய கிடைக்கும். வெற்றிகள் சுற்றி உங்களை காத்து அப்படியே சுற்றி நிற்கும். யார் யாரெல்லாம் உங்களுக்கு பகையானாங்களோ அவங்களாம் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய, சகாயம் செய்யக்கூடிய, உதவி செய்யக்கூடிய, உடலால், மனதால், செயலால் உங்களுக்கு உதவி செய் உதவி செய்து உங்கள் வளர்ச்சிக்கு காரணமாக இருப்பார்கள். வெற்றி இதுதான் உங்களுடைய விதி. இதுக்கு முன்னாடி கஷ்டப்படணும்னு ஒரு விதி இருந்தது, அந்த விதி முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் நல்லா வர்றது தான் உங்களுக்கு விதி. உங்களுக்கு விதியே உங்களுக்கு உதவி செய்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும். வாழ்க வாழ்க. Wish you happy new year. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் சார்ந்தவர்களுக்கும் எல்லா தெய்வங்களும் தனுசுரா அதான் ரிஷபராசியர்களுக்கு உதவி செய்து அவர்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி உண்டாக அவர்கள் பரிபூரணமான அருள் கிடைக்கட்டும். நன்றி நன்றி. வாழ்க. வணக்கம்.
நான் எதுவும் இல்லை, அந்த கல்யாணம்.